என் மனம் எவ்வளவு அழகியது என்று எனக்கு தெரியும். எவ்வளவு ஆற்றல் மிக்கது என்றும் எனக்கு தெரியும். இதுவரை என் வாழ்நாளில் எத்தனையோ நல்ல காரியங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எத்தனையோ வெற்றிகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. அந்த அற்புத தருணங்களை எண்ணி பார்க்கின்றேன். அந்த மகிழ்ச்சிகரமான சம்பவங்களோடு சம்பந்தப்பட்ட சொந்தங்களை, நண்பர்களை இப்போது எண்ணி பார்க்கின்றேன். அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். அதே போல துன்பங்களையும் தோல்விகளையும் நான் கடந்து வந்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட தோல்விகளை கூட கடந்து வர என் பலமான மனத்தினால் முடிந்திருக்கின்றது. இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும். சில மனிதர்கள் எப்போதும் மாறவே மாட்டார்கள். இனிவரும் எதிர்காலம் நிச்சயமற்றதுதான். ஆனால் அந்த எதிர்காலத்தை எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கையும் ஆற்றலும் என்னிடம் நிறையவே இருக்கின்றது. எனக்கான அற்புதமான அழகிய உலகத்தை உருவாக்கிக் கொண்டிருப்பது நான் தான். என் எண்ணங்களும் என் வாழ்க்கையும் என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன. என்னை பற்றி ஒவ்வொரு நாளும் நான் புதிதாக அறிய அறிய என் வாழ்வின் அர்த்தமும் எனக்கு புரிகின்றது. நான் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய காரியங்கள், எனது குறிக்கோள்கள் எல்லாம் மிகவும் தெளிவாக புரிகின்றது. என் இதயம் என்னை இந்த சரியான பாதையில் அழைத்துச் செல்லும். என்னுடைய வாழ்வின் குறிக்கோள் என்ன என்று நான் மட்டுமே தீர்மானம் செய்வேன். இதுவரை என்ன நடந்ததோ நன்றாகவே நடந்தது. நன்றிகள் பல பல. இப்போது என்ன நடக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கின்றது. இனி என்ன நடக்கப் போகின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். என்னைச் சுற்றி இப்போது இந்த தருணத்தில் இருப்பவை எல்லாமே நல்ல விடயங்கள்தான். என் வாழ்வும் நல்லவர்களால் மட்டுமே நிரப்பப்பட வேண்டியது.
என்னுடைய மிகப்பெரிய சொத்து நான் தான். நான் நானாக இருப்பதற்கு எந்த தடையும் இங்கில்லை. என்னுடைய நடத்தைகளை மட்டுமே நான் பொறுப்பு கூற கடமைப்பட்டுள்ளேன். மற்றவர்கள் எப்படி அதை எடுத்துக் கொள்கின்றார்கள் என்பதற்கெல்லாம் நான் பொறுப்பு கூற வேண்டியதல்ல. மற்றவர்கள் வழிகள் எதுவுமே இனி இல்லை என நினைக்கும் போது நான் புது வழியை உருவாக்குவேன். நான் புதிய சாதனைகளை செய்ய படைக்கப்பட்டுள்ளேன் என்று உறுதியாக நம்புகின்றேன். ஏனெனில் என்னிடம் அந்த அளவுக்கு உத்வேகமும் மன உறுதியும் உள்ளது. நான் கண்ணாடிக்கு எதிராக நிற்கின்ற போது அந்த கண்ணாடியில் தெரியும் நபரை நான் மிகவும் விரும்புகின்றேன். என் உடலையும் ஆரோக்கியத்தையும் நான் விரும்புகின்றேன். ஒவ்வொரு நாளும் என் அழகையும் ஆளுமையையும் நான் அதிகரித்துக் கொண்டே செல்வேன். ஏனென்றால் என்னிடம் அதற்கான தன்னம்பிக்கையும் ஆற்றலும் இருக்கின்றது. என்னோடு யாரையும் ஒப்பிடுவது கடினம். ஏனெனில் என் தனித்துவங்கள் அப்படியானவை. எனக்கே உரித்தான என் தனித்துவங்களை நான் விரும்புகின்றேன். என்னை அறிந்தவர்கள், புரிந்தவர்களுக்கு இனிவரும் நாட்களில் இன்னும் அன்பு பாராட்டி என் வெற்றிகள் மூலம் நிச்சயம் நிச்சயம் உதவிகள் செய்வேன். அதேவேளை என்னை அறியாதோர், புரிந்து கொள்ள முடியாதோர் என்னை பற்றி புரியும் நாள் வரும். அதுவரை என் வெற்றியை நோக்கி சரியான பாதையில் ஓடிக்கொண்டே இருப்பேன். நான் எப்படி என்னை அதிகம் நேசிக்கின்றேனோ அதே போல இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் என்னை நேசிக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியாக என் அன்பை நான் திருப்பித் தருவேன். நான் என்றால் அன்பு, நான் என்றால் அன்பு, நான் என்றால் கருணை, நான் என்றால் கருணை, நான் என்றால் வெற்றி, நான் என்றால் வெற்றி. நான் என் மனம் மகிழ்ச்சியாக இருப்பதிலேயே அதிக கவனம் செலுத்துவேன். என் புலன்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதில் அல்ல. நான் என் மனம் மகிழ்ச்சியாக இருப்பதிலேயே அதிக கவனம் செலுத்துவேன். என் புலன்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதில் அல்ல.
என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்தையும் எப்படி மகிழ்ச்சியாக கழிக்க முடியுமோ அப்படி நான் கழிப்பேன். நான் யாரிடமிருந்தும் கற்றுக்கொள்வதற்கும் பிறருக்கு பிரதிபலன் எதிர்பாராமல் அன்பு செலுத்துவதற்கும் எப்போதும் எப்போதும் தயாராகவே உள்ளேன். மற்றையவர்களை திருத்த வேண்டும் என்ற தேவையிலிருந்து நான் விலகியே இருப்பேன். நான் என்னில் மட்டுமே முழு கவனமும் செலுத்துவேன். எனக்கான மகிழ்ச்சிகரமான தருணங்களை நானே உருவாக்கிக் கொள்வேன். இயலாது, முடியாது, நடக்காது போன்ற எதிர்மறை எண்ணங்களிலிருந்து நான் என்னை தள்ளியே வைத்திருப்பேன். எனது எண்ணங்கள் தான் என் நெருங்கிய நண்பர்கள். நல்ல எண்ணங்கள் எப்போதும் என்னுடனேயே இருக்கின்றன. என் கனவுகளில் நான் அதிகம் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். என்னிடம் இருக்கின்ற மிக பலம் வாய்ந்த கருவி என் மனம். நான் அந்த மனத்தை எனக்கு தேவையான வழியில் சரியாக பயன்படுத்துவேன். நான் செய்கின்ற எல்லா செயல்களிலும் 100% நான் கொடுப்பேன். எனது பாதை மிக நீண்டது என்று எனக்கு தெரியும். ஆனால் என் பொறுமையும் அந்தளவு நீண்டதும் வலிமையானதும் தான். ஒவ்வொரு அடியாக நான் வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைப்பேன். ஒவ்வொரு அடியாக நான் வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைப்பேன். கடினமான காலங்கள் வரும்போது அது இன்னொரு வழியை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு என்று நான் அவற்றை மனதார ஏற்றுக்கொள்வேன். ஒருபோதும் துவண்டு போக மாட்டேன். வாழ்க்கையில் நான் கண்ட தோல்விகளுடனும் பெற்ற வலிகளுடனும் நான் போட்டி போடுவேன். அவற்றை நிச்சயம் கடந்து வருவேன். எனது மனம் எனக்கு சரியான பாதையை காட்டியிருக்கின்றது. அதற்கு மிக்க நன்றிகள். நான் இப்போது அமைதியாலும் அன்பாலும் என் இலட்சியத்தாலும் மட்டுமே நிரப்பப்பட்டிருக்கின்றேன். நான் இப்போது அமைதியாலும் அன்பாலும் என் இலட்சியத்தாலும் மட்டுமே நிரப்பப்பட்டிருக்கின்றேன். நேற்றைய நானை விட வினைத்திறன் மிக்க நான் இந்த நான். என் வெற்றிக்கு ஒரு படி இன்னும் கிட்டே வந்துவிட்ட நான்.
என் வாழ்க்கையை நான் தான் உருவாக்கினேன், உருவாக்குகின்றேன். முன்னரை விட இன்னும் சிறப்பாக உருவாக்குவேன். இது நிச்சயம் நடக்கும். என் வாழ்வின் அதி அற்புதமான மிகச்சிறந்த தருணங்கள் இனித்தான் வர இருக்கின்றன. அதற்காகத்தான் நான் எதிர்பார்த்து இருக்கின்றேன். இன்று இரவு நான் தூங்கும் போது அழகிய நாளையை நான் நினைத்துக் கொள்கின்றேன். எனக்கு மிகவும் பிடித்த என் புன்சிரிப்புடன் அந்த நாளையை நான் ஜெயிக்கப் போகின்றேன். இதேவேளை நான் மிக அமைதியாக இருக்கின்றேன். மூச்சு உள்வாங்குவதிலும் சரி, மூச்சை இப்போது வெளிவிடுவதிலும் சரி, சீரான தன்மையை பேணுகின்றேன். எங்கு அற்புதமான ஒரு அமைதி நிலவுகின்றதோ அங்கு எந்த பயமும் எட்டி பார்க்காது. அந்த மனம் தைரியத்துடன் வெற்றியை நோக்கி பயணிக்கும். இன்று இந்த தருணத்தில் என்னுடைய ஒரே நோக்கம் நான் நேற்றை விட சிறந்த மனிதனாக மாறுவதுதான். அது நிச்சயம் நடக்கும். இன்று இந்த தருணத்தில் நான் என்னையும் என்னை சார்ந்து இருப்போரையும் எதிர்காலத்தில் முன்னேற்றத்துக்கு இட்டுச் செல்வேன் என்று உறுதி கொள்கின்றேன். அந்த அளவுக்கு என்னிடம் திறமையும் தைரியமும் இருக்கின்றது. எனக்குள்ளே கேட்கும் இந்த குரலை நான் உறுதியாக நம்புகின்றேன், உறுதியாக நம்புகின்றேன்.